இந்த இல்லமானது ஜீவஊற்று அன்பின் கரம் அமைப்பினுடைய 133வது இல்லமும் அதே நேரம் SQM அமைப்பினுடைய 28வது இல்லமாய் காணப்படுகின்றது.
உலகில் வாழும் எங்கட அனைத்து சொந்தங்களுக்கும் அனைத்து உறவுகளுக்குமே வணக்கம். ஜீவ ஊற்று அன்பின் கரத்தினூடாக உங்க எல்லாரையுமே சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதே போல பாத்தீங்கன்னா வளமையா நாங்க வந்தாலே ஏதாவது ஒரு குடும்பத்துக்கு ஏதாவது ஒரு புதுசா ஒரு வீடு ஒன்று கொடுத்திருப்போம். அப்படித்தான் நாங்க உங்களை சந்திக்கிறதுக்கு. நீங்களும் உங்களோட வாழ்க்கையில நிறைய சவால்கள், நிறைய பிரச்சனைகள் இப்படி எல்லாம் வரும். எல்லாத்தையுமே கடந்து போகணும். ஏன் நான் அதை சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இலங்கை நாட்டிலேயே எக்கச்சக்கமான பிரச்சனைகள் என்ன, இவ்வளவு பிரச்சனைகள் போகுது. அப்ப மக்களே பாத்தீங்கன்னா சில நேரத்துல வந்து என்னடாப்பா இது வாழ்க்கை என்று யோசிக்கலாம். வாழ்க்கைன்றது பல சவால்கள், பல சிக்கல்கள் இதெல்லாம் நிறைஞ்சதுதான், இன்ப துன்பம். அதே மாதிரிக்கு ஏன் இதை இவ்வளவு தூரத்துக்கு சொல்றேன்டா, ஜீவ அன்பின் கரம் எவ்வளவு சூழ்நிலையில எவ்வளவு துன்பத்துல எங்கட மக்கள் இருந்தாலும் தொடர்ச்சியா பாத்தீங்கன்னா பொருளாதார சிக்கல் எவ்வளவு மோசமா இருந்தாலும் வீடுகளை கட்டி கொடுத்து கொண்டேதான் இருக்கிறோம். அப்ப இந்த ஒரு விஷயம் வந்து சந்தோஷமான விஷயம் உண்டு. இத நீங்க என்ன செய்யணும்டா பாக்குறவங்க வந்து எத்தனையோ மக்கள் எங்கட நாட்டுல ஓலை கொட்டில் போல குடிசைகள்ல வீடுகள் இல்லாம அரசாங்கத்தால வீடுகளே கிடைக்காம நிறைய நிறுவனங்கள் வந்திருப்பாங்க, வீடுகள் கட்டி கொடுத்திருப்பாங்க. ஆனா அவங்களுக்கு கிடைச்சிருக்காது. அப்படி அவங்க ஒதுக்கப்பட்டிருக்கலாம். அப்படி சில நேரத்துக்கு ஏதாவது ஒரு காரணத்தினால அவங்களுக்கு கிடைக்காம போயிருக்கலாம். இப்படி நிறைய பிரச்சனை, நிறைய சிக்கல் இருக்குன்னு. அப்படி ஒரு குடும்பம் உங்களோட கண்ணுக்கு உங்களோட ஊர்ல எங்க இருந்தாலும் தென்பட்டா கட்டாயம் அந்த குடும்பத்தை இந்த நம்பருக்கு ஜீவ ஊற்று அன்பின் கரத்தை தொடர்பு கொண்டு கட்டாயம் தெரியப்படுத்துங்க. அப்பதான் நாங்க வந்து உண்மையாகவும் நேர்மையாகவும் அவங்களுக்கு ஒரு வீடு ஒன்று தேவையான சூழ்நிலையில் அவங்க இருக்காங்க, துன்பமான சூழ்நிலையில் இருக்காங்க, அவங்களால ஒரு வீடு ஒன்று கட்டக்கூடிய சூழ்நிலையில இல்ல, அரசாங்கத்தால் அவங்களுக்கு வீடு கிடைக்கல, அப்படியா இருந்துச்சுன்னா கட்டாயம் நாங்க வந்து ஜீவ ஊற்று அன்பின் கரத்தால உங்களுக்கு ஒரு அழகான வீடை, ஒரு ஹோல், 2 ரூம், ஒரு கிச்சன், அழகா உங்களுக்கு வந்து சந்தோஷமா வாழ்றதுக்கு ஒரு வீடை கட்டி தருவோம். அதே மாதிரிக்கு இன்றைக்கும் பாத்தீங்கன்னா மட்டக்களப்பு மாவட்டத்துல வந்து ஒரு கஷ்டமான துன்பமான சூழ்நிலையில இருந்த ஒரு குடும்பத்துக்கு பாத்தீங்கன்னா ஒரு வீடு ஒன்றை கட்டி கொடுத்திருக்கிறோம். இந்த விஷயத்துக்கு முழுமையா பண உதவியை செய்து இதை செய்து முடிச்சவங்க யாருண்டா, கனடா நாட்டுல இருக்கிற வளமையா தொடர்ச்சியா செஞ்சு கொண்டிருக்கிற பாக்கியராசா கமலநாதன் அண்ணா. இந்த அண்ணாவை வந்து பாத்தீங்கன்னா நாங்க அண்ணாவுக்கு ஒரு சின்ன நன்றியை சொல்லி போட்டு போயிருவோம். இன்றைக்கு இந்த அண்ணா யார் அப்படின்றத கொஞ்சம் நாங்க பார்ப்போம். இந்த அண்ணா பாத்தீங்கன்னா இந்த அண்ணாவினுடைய அப்பா பயங்கரமான அவங்க ஊர்ல நிறைய மக்களுக்கு அவங்க சாதாரணமா இருக்கும்போதே பாத்தீங்கன்னா நிறைய எக்கச்சக்கமான உதவிகளை வந்து அவங்க வளரும் போது அவங்க முன்னேறும் போது அவங்களோட அப்பாவே பாத்தீங்கன்னா வந்து நாங்க உழைச்சா நாங்க சாப்பிட்டா நாங்க வாழ்ந்துட்டு இந்த பூமியில இருந்து போவோம் அப்படின்ற ஒரு எந்த ஒரு எண்ணமும் இல்லாம நாங்க உழைக்கிறதுல அந்த எங்கட உழைப்புல இன்னும் இல்லாதவங்களுக்கும் கொடுக்கணும் அப்படின்னு நிறைய நல்ல விஷயங்களை செஞ்ச ஒரு நல்ல மனசரணே. அந்த அப்பாவினுடைய மகன் தான் இந்த பாக்கியராசா கமலநாதன் அண்ணா. அந்த அண்ணாவும் பாத்தீங்கன்னா நிறைய மக்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணம் அவர்கிட்ட இருந்தாலும் அவரினுடைய மனைவி, அவரினுடைய சொந்தங்கள், அவரினுடைய பிள்ளைகளும் இதுக்கு மனசு வச்சாதான் இது சாத்தியம். அப்படியான ஒரு குடும்பம் தான் இந்த பாக்கியராசா கமலநாதன் அண்ணாவினுடைய குடும்பம். சோ இந்த மனைவி, அவங்களோட பிள்ளைகள், இந்த அண்ணாலாம் சேர்ந்து இந்த ஒரு விஷயத்தை வந்து செய்யறாங்கன்னு. இதுக்கு உண்மையாகவே அவங்களோட வாழ்க்கையில பல சவால்கள், பல பிரச்சனைகள் என்னதான் வந்தாலும் இது எல்லாத்தையுமே கடந்து இந்த பூமியில அவங்களினுடைய பிசினஸா இருக்கலாம், அவங்களினுடைய வாழ்க்கையா இருக்கலாம், அவங்களினுடைய எந்த ஒரு விஷயமாவும் இருக்கட்டும், எல்லாத்துலயுமே அவங்க சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் பல வருஷம் வாழ்வதற்கு ஜீவ அன்பின் கரத்தினுடைய எங்களினுடைய நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்றோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த அண்ணா பாருங்க, எத்தனை வீடுகள் வந்து தொடர்ச்சியா கட்டி கொடுத்து கொண்டே இருக்கு. எல்லாமே பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 10 லட்சத்துக்கு அதிகமா செலவு போய் கொண்டிருக்கு ஒரு வீடுக்கு. குறைந்தபட்சம் சொல்றேன் 10 லட்சம்ல 10 லட்சத்துக்கு அதிகமா தான் போகுது. அப்ப இப்படியான ஒரு நல்ல காரியத்தை செய்யறேன்டா எத்தனை கோடி கணக்குல செய்யறேன்னு. அப்ப இந்த நல்ல மனசுக்கு உண்மையாகவே அவரினுடைய பிசினஸ் இன்னும் அதிகமா வந்து அவரினுடைய தொழில் இன்னும் அதிகமாக முன்னேறுவதற்கு எங்கட ஜீவ அன்பின் கரத்தினுடைய எங்கட வாழ்த்துக்களை நாங்க வந்து கட்டாயம் வந்து தெரிவித்துக் கொள்றோம். அதே போல பாத்தீங்கன்னா அந்த கனடா நாட்டுல இருக்கிற இந்த தொழிலதிபர் பாக்கியராசா கமலநாதன் அண்ணா வந்து இந்த விஷயத்தை இன்னும் தொடர்ச்சியா மக்களுக்கு செய்யணும் அப்படின்ற ஒரு நல்ல விஷயத்தையும் நாங்க அவருக்கும் சொல்றோம், மக்களுக்கும் சொல்றோம். அதே மாதிரி இந்த வீடியோவை பார்த்து போட்டு உங்களோட கருத்துக்களை மக்களே கட்டாயம் பகிர்ந்து கொள்ளுங்க. இந்த வீடியோவையும் நிறைய பேரோட பகிர்ந்து கொள்ளுங்க. ஏனெண்டா நாங்க வந்து ஒரு சினிமா சம்பந்தப்பட்ட விஷயத்தையோ ஒரு பொழுதுபோக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்தையோ செய்ய இல்லை. பாரி ஒரு ஜீவ ஊற்று அன்பின் கரம் அப்படின்றது வார்த்தைகள்ல மட்டும் இல்லை, செயல்கள்லையும் நாங்க செயல்களாக நடந்து கொண்டிருக்கோம். அப்ப இந்த வீடியோவை நிறைய மக்களுக்கு நீங்க கொண்டு போய் சேர்க்கும் போது யாரோ ஒரு ஜீவன் ஏதோ ஒரு மூலையில எங்களுக்கெல்லாம் யாருமே வீடு கட்டி தர மாட்டாங்களா, நாங்க இப்படி எங்கட வாழ்க்கையில வீடு கட்டுறது அப்படின்றது கனவா, நாங்க இதே மாதிரி கொட்டில தான் வாழ்ந்துட்டு சாகணுமா இப்படின்ற ஒரு எண்ணத்தோட கவலையோட துன்பத்தோட இருக்கலாம். அது இல்லாம அந்த கனவை நிஜமாக மாற்றுவதற்கு பாக்கியராசா கமலநாதன் அண்ணாவும் இருக்கே, ஜீவ ஊற்று அன்பின் கரமும் இருக்கிறோம். சோ இந்த வீடியோவை பார்த்து போட்டு உங்களோட கருத்துக்களை சொல்லுங்களேன் மக்களே.
அன்பு தாய உறவுகளுக்கு இந்நேர வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு மற்றுமொரு மனிதநேயமிக்க பணியோடு உங்களை நாங்கள் சந்திப்பதில் ஜீவ ஊற்று அன்பின் கரம் சார்பாக மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம். இலங்கையில் பல்வேறு விதமான மனிதநேயமிக்க பணிகளை ஆற்றி வருகின்ற நாங்கள் நிரந்தர இல்லம் இல்லாமல் அல்லலுறுகின்ற குடும்ப உறவுகளுக்கு நிரந்தரமானித்து அவர்களை நாங்கள் அந்த இல்லத்தில் வாழ வைத்து வருவது தாங்கள் யாவரும் அறிந்தொரு விடயமாய் காணப்படுகின்றது. அந்த வகையில் கிழக்கிலங்கையில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் நாவற்கேணி பகுதியில் வாழ்கின்ற ஒரு குடும்ப உறவுகளுக்கு நாங்கள் இந்த இல்லத்தை நிர்மாணித்து வழங்குவதையிட்டு மற்றற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம். பல்வேறு விதமான பற்றுகின்ற நாம் இந்த பணியை நாங்கள் மிகவும் நேர்த்தியாகவும் செய்து வருகின்றோம். அந்த வகையில் காலதாமதங்கள் ஏற்படுகின்ற பொழுதும் தொடங்கிய வேலையை நாங்கள் நிறைவேற்றி அந்த மக்களிடம் அந்த இல்லங்களை கையளித்து வருகின்றோம். அந்த வகையில் இந்த இல்லத்தை நாங்கள் இன்றைய நாளில் பெறுகின்ற குடும்ப உறவுகளிடம் நாங்கள் கையளிப்பதற்கு மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம். இந்த இல்லமானது ஜீவோற்று அன்பின் அமைப்பினுடைய ஏற்பாட்டில் SQM foundation ஸ்தாபகர் பாக்கியராசா கமல்நாதன் அண்ணா அவர்களுடைய நிதி உதவியில் இது நிர்மாணிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக அநேக வீடுகளை நிர்மாணித்து எம் உறவுகளை வாழ வைத்து வருகின்ற எம்முடைய மண்ணின் மட்டு மாநகர் பெற்றெடுத்த சகோதரன் அண்ணன் நம்முடைய கண்ணன் அவர்களுக்கு நாங்கள் மனப்பூர்வமான நன்றிகளை கூறிக்கொள்கின்றோம். அவர் நம்முடைய கிழக்கிலங்கையில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் தேற்றாத்தீவு கிராமத்தை சேர்ந்தவர். இப்பொழுது கனடா தேசத்தில் ஒரு தொழில் அதிபராக அவர் செயலாற்றி கொண்டிருக்கின்றார். அப்படிப்பட்ட ஒரு நிறைந்த மனதுள்ள அந்த உள்ளத்தினுடைய நிதி பங்களிப்பில் இந்த இல்லத்தை நாங்கள் நிர்மாணித்து வழங்குவதற்கு மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம். அந்த வகையில் இந்த இனிதான நல்ல நிகழ்வில் நாங்கள் இந்த இல்லத்தினுடைய நினைவுக்கல்லை திறநீக்கம் செய்ய இருக்கின்றோம். இந்த நினைவுக்கல்லை எங்களுக்கு திறநீக்கம் செய்தருமாறு இந்த குடும்ப உறவை எங்களுக்கு அடையாளப்படுத்திய ஒரு சமூக சேவைகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற சகோதரன் தரிசன் அவர்களை நாங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
கனடாவில் இருக்கின்ற மதிப்புக்குரிய கௌரவத்துக்குரிய கமல்நாதன் தோழர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். உண்மையிலே இந்த குடும்பத்திற்கு இந்த வீட்டை வழங்கி வைத்திருக்கிற குறித்து மிக மகிழ்ச்சி அடைகிறோம். காரணம், இந்த காலகட்டத்திலே மிகவும் எத்தனையோ பேர்கள் வீடு இல்லாமல் மிகவும் ஒரு பாடுகள் பட்டு கொண்டிருக்கிறார்கள். அத்தருணத்திலே இவ்வாறான ஒரு உதவியை செய்ததை குறித்து மிக மகிழ்ச்சி அடைகிறோம். மிகவும் இந்த வீட்டை கட்டுவதற்கான பல பாடுகள், அதாவது நம்முடைய ஆசிரியர் என்ன பேர், சாகிர் என்பவர் வந்து மிகவும் கஷ்டப்பட்டிருக்கிறார். என்னன்னா, இந்த வீட்டை நிர்மாணிக்க துவங்கின காலகட்டத்திலிருந்து நிறைய தடைகள், நிறைய பிரச்சனைகள். என்னன்னா உதவி செய்தாலும் நிறைய உபத்திரவங்கள் அனுபவிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் காணப்பட்டிருந்தது. ஆனாலும் இந்த வீட்டை எந்த விதமான சஞ்சலங்களும் இல்லாமல், மனக்கசப்புகளும் இல்லாமல், வெறுப்புகள் இல்லாமல், என்னதான் கஷ்டங்கள், பாடுகள், வந்திருந்தாலும் அதை கடைசி வரைக்கும் நிலையாக நின்று இந்த வீட்டை கட்டி முடிப்பதற்கு உதவி செய்த ஜீவ ஊற்று அமைப்புக்கும் அதே போல ஜீவன் அண்ணா அவருக்கும் மதிப்புரிய கமலநாதன் அண்ணா அவர்களுக்கும் இதுக்காக பாடுபட்ட நமது ஆசிரியர் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நிச்சயமாக இந்த உதவி திட்டமானது தொடர்ந்து உங்களுடைய சேவையானது வடகிழக்கு பகுதியில் மாத்திரமல்ல இலங்கை முழுவதும் அனைத்து மக்களுக்கும் போய் சேர வேண்டும் என்பதும் நாங்கள் இந்த இடத்தில் வேண்டிக் கொள்கிறோம். நன்றி.
இந்த இல்லத்தினுடைய நினைவுக்கல்லை திரைநீக்கம் செய்து வந்த தர்சன் சௌரன் அவர்களுக்கு மனப்பூர்வ நன்றியை கூறிக்கொண்டு, இந்த இல்லமானது ஜீவ ஊற்று அன்பின் கரம் அமைப்பினுடைய 133வது இல்லமும் அதே நேரம் SKM அமைப்பினுடைய 28வது இல்லமுமாய் காணப்படுகின்றது. குறிப்பாக இந்த இல்லத்தை நிர்மாணித்து வழங்குகின்ற தேவையான நிதியுதவியை வழங்கி இருக்கின்றதான கமல்நாதன் பாக்கியராஜா அண்ணா அவர்களுக்கு நாங்கள் மனப்பூர்வ நன்றி கூறிக்கொள்கின்றோம். பல்வேறு விதமான மனித நேயமிக்க பணிகள் செய்கிறார். கடந்த 30 இல்லங்களுக்கு மேல் நிர்மாணித்து மக்களிடம் கையளித்தாகிவிட்டது. இந்த வருடத்தில் இன்னும் 7 வீடுகளுக்குரிய அடிக்கல் வைத்திருக்கிறார். ஆகவே அப்படிப்பட்ட ஒரு பரந்த மனமுள்ள ஒருவர் எங்களோடு கைகோர்த்திருப்பதையிட்டு நாங்கள் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம். இவ்வாறான ஒரு உள்ள நிறைந்தவர்களை நாங்கள் கண்டுகொள்வது மிகவும் அரிதாய் காணப்படுகின்றது. இந்த ஆண்டிலிருந்து அவருடைய வீடு வந்து புதிய ஒரு மாற்றத்தோடு புதிய விதத்தில் அவர் நிர்மாணித்து கொடுக்கின்றார். அவருக்கு நாங்கள் மனப்பூர்வ நன்றியை கூறிக்கொள்கின்றோம். அது மாத்திரமல்ல, அந்த இல்லத்தை நிர்மாணித்து வழங்குவதற்கு அவர் மாத்திரம் முயற்சி செய்தால் அல்ல அவர் மாத்திரம் பணத்தை வழங்கினால் போதாது, அதற்கு அவருடைய குடும்பம் பக்க துணையாக இருக்க வேண்டும். அவருடைய மனைவி, அவருடைய பிள்ளைகள் பக்க துணையாக இல்லாத பட்சத்தில் இவ்வாறான மனிதநேயமிக்க பணிகளை அவரால் செய்ய முடியாது. கிட்டத்தட்ட பல கோடி பெறுமதியான மனிதநேயமிக்க பணிகளை இலங்கையில் ஆற்றியிருக்கிறார். அரசாங்கம் அரச உதவியோடு கட்டப்படுகின்ற அநேக வீடுகளுக்கு வவுனியா மாவட்டத்தில் அவர் தன்னுடைய நிதியை வழங்கி அதை பூரணப்படுத்தி கொடுத்திருக்கிறார். அதே நேரம் வந்து பொது மண்டபம், மைதான ஏற்பாடுகள், இவ்வாறு அநேக வேலை திட்டங்களை அவர் அயராது செய்து வருகின்றார். அவருக்கு எங்களுடைய மனப்பூர்வ நன்றிகளை நாங்கள் மீண்டும் மீண்டுமாக ஜீவ அன்பின்கரம் சார்பாகவும் இல்லத்தை பெறுகின்ற குடும்ப உறவுகள் சார்பாக நாங்கள் தெரிவிப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம். இந்த இடத்தில் அனைத்து தாய உறவுகளுக்கும் ஒரு அன்பான வேண்டுகோளை நாங்கள் ஜீவ அன்பின்கரம் சார்பாகவும் தேவையுள்ள மக்கள் சார்பாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். என்னவெனில், உங்களிடம் வசதி வாய்ப்பு இருக்கின்றது, உங்களுடைய தேவையான பணம் இருக்கின்றது, தேவையான செல்வம் இருக்கின்றது. ஆனால் எம் உறவுகள் நம்முடைய தேசத்தில் எம்முடைய மண்ணில் ஒரு நிரந்தர இல்லம் இல்லாமல், ஒரு மலசல கூடம் இல்லாமல், தண்ணீரை பெற்றுக்கொள்ளக்கூடிய கிணற்று வசதி இல்லாமல் பல்வேறு விதமான இன்னலோடு வாழ்ந்து வருகின்றார்கள். ஆகவே அப்படிப்பட்ட குடும்ப உறவுகளுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள். நீங்கள் வசதியாக இருப்பது போல் எம் உறவுகளையும் வாழ வையுங்கள். உங்களுக்கு ஒரு குடும்பத்தை வாழ வைப்பது என்பது இலகுவான காரியம். நீங்கள் பாடுபட்டு உழைக்கின்றீர்கள் உண்மைதான். ஆனால் நீங்கள் பாடுபட்டு உழைக்கின்ற அந்த உழைப்பில் இருந்து ஒரு சிறுதுளியனும் எம் உறவுகளுக்கு நீங்கள் கை நீட்டி செய்கின்ற பொழுது எம் உறவுகள் மகிழ்ச்சியாய் வாழ்வார்கள். ஒரு கட்டம் வருகின்ற பொழுது நாங்கள் பிறந்தோம், வளர்ந்தோம், வசதியோடு செல்வ செழிப்போடு இருந்தோம், என்ன செய்தோம் என்று கேட்கின்ற பொழுது சில வேளை விடை கேள்விக்குறியை அமைந்துவிடும். அவை அந்த கேள்விக்குறியை நாங்கள் நிவர்த்தி செய்வதற்கு உதவுகின்ற பேருள்ளம் படைத்த அன்பு உள்ளங்களை நாங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நீங்கள் உங்களுடைய கரங்களை நீட்டுங்கள், எம் உறவுகளை வாழ வையுங்கள். எம் உறவுகள் அரசையும் அல்லது ஏனையவர்களை நம்ப வேண்டிய அவசியம் இல்லை. புலம்பெயர்ந்து வெளிதேசங்கள் இருக்கின்ற எம் உறவுகள் நினைத்தாலே போதும். அது மாத்திரமல்ல, வெளிதேசத்தில் இருக்கின்ற உறவுகள் மாத்திரமல்ல, ஒவ்வொரு கிராமத்திலும் ஒவ்வொரு பிரதேசத்திலும் இருக்கின்ற பணம் படைத்த செல்வந்தர்களாகிய நீங்கள் நினைத்தால் கூட அந்தந்த கிராமத்தில் வறுமையோடு ஒரு குடும்பம் வாழ வேண்டிய அவசியம் இருக்காது. ஒரு நிரந்தர இல்லம் இல்லாமல் ஒரு குடும்பம் வாழ வேண்டிய அவசியம் இருக்காது. வெளிநாட்டு உறவுகள் கை நீட்டி உதவுகின்றார்கள். அதே நேரம் எம் உறவுகளும் வசதி வாய்ப்போடு செல்வ செழிப்போடு நீங்கள் இருக்கின்றீர்கள். உங்களுடைய கரங்களை நீட்டிக்கொள்ளுங்கள், எம் உறவுகளை வாழ வையுங்கள். ஒவ்வொரு கிராமம் ஒவ்வொரு பிரதேசமாய் நீங்கள் மனம் வைத்து செயற்படுகின்ற பொழுது எம் உறவுகள் வறுமையில் வாழ மாட்டார்கள், மகிழ்ச்சியாய் வாழ்வார்கள் என்று நான் இது கேட்டுக்கொண்டு உறவுகள் கைகோத்துக் கொள்ளுங்கள், எம் உறவுகளை வாழ வையுங்கள். குறிப்பாக SK அமைப்புடைய ஸ்தாபகர் தொழிலதிபர் பாக்கியராசா கமல்நாதன் அண்ணா அவர்களுக்கும் அவருடைய குடும்ப மனைவி, அவருடைய பிள்ளைகள், அவருடைய உறவுகள் யாவருக்கும் ஜீவ தன்மிங்களும் சார்பாகவும் இல்லத்தை பெறுகின்ற குடும்பம் சார்பாகவும் மனப்பூர்வமான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.
வீட்டை இந்த வெளி தேசத்தில் இருக்கும் கமல்நாதன் அண்ணா அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். கடந்த காலம் இந்த வீடு தொடங்கினது. ஆனால் என் கணவன் இருந்தார். ஆனால் கணவன் இறந்த பிறகு இந்த வீட்டை நிரந்தரமாக முடித்து கொடுத்த சரி அவர் பேர் என்ன? கமல்நாதன் அண்ணனுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல் இந்த சேர் உடனிருந்து நிறைய கஷ்டங்கள் பட்டும் இந்த வீட்டை நிரந்தரமாக முடித்து தந்த இந்த சேருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக்கிறோம். ஜீவ ஊற்று அன்பின் கரம் அமைப்புக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.